மைவி த்ரீ ஆட்ஸ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மைவி த்ரீ ஆட்ஸோட ஆப் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்டேட் ஒர்க் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ளே ஸ்டோர்லேருந்து ரிமூவ் ஆயிருக்கு. யாரும் பதட்டப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். நம்ம எம்டி வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்ததுமே நம்மளுக்கு அதுக்கான அப்டேட்ஸ் கொடுத்துருவாரு. யாருமே ஆப்பை வந்து uninstall பண்ணாதீங்க. பண்ணவங்க ஓகே, அதாவது இனிமேல் வந்து யாரும் uninstall பண்ணாதீங்க. நம்ம எம்டி வந்ததுக்கப்புறம் நமக்கு அதுக்கான அப்டேட்ஸ் தருவார். சப்போஸ் uninstall பண்ணவங்களுக்கு அதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படிங்கிறது எம்டி வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்லுவார். அதனால் யாரும் பதட்டப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். வதந்தி அதாவது நிறைய வரும், அதை யாரும் நம்ப வேண்டாம். நல்லதாக சொன்னாலும் நம்ப வேண்டாம், கெட்டதாக சொன்னாலும் நம்ப வேண்டாம், சரிங்களா? நம்ம எம்டி வந்து வெளியில் வந்து என்ன அப்படிங்கிற அப்டேட் வந்து கிளியராக நமக்கான அப்டேட் தருவார். நம்ம எல்லாத்தோட பிரார்த்தனை கூடிய சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா பலிக்கும். மைவி த்ரீ ஆட்ஸ் வந்து பழையபடி மிக சிறப்பாக செயல்படும். நம்பிக்கையோடு வெயிட் பண்ணுங்கள். Thank you.
மைவி த்ரீ குடும்ப உறவினருக்கும் வணக்கம் நண்பர்களே. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆப் வந்து இப்போ ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால ஸ்லோவாக இருக்குது. அதனால் ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக் எண்டில் ஒர்க் போகிறது வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒரு சில நபர்களுக்கு அப்டேட் கேட்கும். கூகுளில் போய் ஃபஸ்ட்டு உங்களோட கூகுள் க்ரோம் ஆப்ஷனை அப்டேட் பண்ணிக்கோங்க. அது எப்படி பண்ணுங்கிறத வீடியோ போட்டிருக்கிறேன். எப்படி பண்ணுங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆப் ஓப்பன் ஆகலைன்னு சொல்லி யாரும் uninstall பண்ண வேணாம். அப்ளிகேஷனை வெயிட் பண்ணி பார்த்துங்க, வந்துடும். ஆப்பில் வந்து ஒர்க் போயிட்டு இருக்குது, அப்டேட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ப்ளே ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஆப் வரல காட்டலன்னு சொல்கிறாங்க. அப்படி வந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வெயிட் பண்ண சொல்லுங்கள், வந்துடும். மெயினாக அப்ளிகேஷன் uninstall யாரும் பண்ண வேணாம். உங்கள் டீம் மெம்பருக்கு எல்லாருக்கும் உடனே ஒரு வாய்ஸ் டாக் போட்டு அப்ளிகேஷன் மைவி த்ரீ அப்ளிகேஷன் யாரும் அழிக்க வேணாம், uninstall பண்ணாதீங்க, மொபைல்லேருந்து அழிக்க வேணாம்னு மட்டும் சொல்லிடுங்க. யாருக்காச்சும் ஓப்பன் ஆகல ஸ்லோவாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா இந்த வீடியோ அனுப்பிச்சி வச்சு இது மாதிரி உள்ளே போய் உங்களோட ப்ளே ஸ்டோரில் இருக்கிற கூகுள் குரோம் அப்டேட் பண்ணிட்டு மைவி த்ரீயும் உள்ளே போய் அப்டேட் பண்ணி பாருங்கள். ரெண்டும் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மைவி த்ரீ ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகிடும். பட் கொஞ்சம் ஸ்லோவாக ஓப்பன் ஆகும், ரன் ஆகுது மட்டும் சொல்லிடுங்க. எல்லா நண்பர்களுக்கும் உங்கள் டீம் மெம்பருக்காக ஷேர் பண்ணிக்கோங்க. யாரும் பதட்டப்பட வேணாம், கண்டிப்பாக ஆப் ரன் ஆகும், எல்லாமே ரெடியாக நடக்கும். இப்போதைக்கு அப்டேட் ஒர்க் மட்டும்தான் போகுதுங்கிற விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு அப்ளிகேஷன் வரல uninstall பண்ணிட்டேன் அப்படின்னு யாராச்சும் சொன்னாலும் அதுக்காக யாரும் பயப்பட வேணாம். திரும்ப ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க இன்ஸ்டால் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது ஷேர் இருந்துச்சுன்னா உங்கள் ஆப்பை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணியும் லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்து பார்த்துக்க சொல்லிக்கிங்க. Thank you friends, thank you. கண்டிப்பாக மைவி த்ரீ அடுத்தது அப்டேட் நோக்கி போயிட்டு இருக்குது, வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்குது. யாரும் பயப்படாமல் மட்டும் உங்கள் டீமுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thank you. நண்பர்களே, இப்போ நான் எப்படி கூகுள் குரோம் அப்டேட் பண்ணுறேன்னு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஆப்பில் ப்ளே ஸ்டோர் பார்த்தீங்களா, இதை டச் பண்ணுங்கள், ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த சர்ச்சுக்கு கீழே இப்போ இருக்கும், அதை சர்ச் பண்ணிங்கன்னா மேலே டைப் பண்ணுறதுக்கான மெசேஜ் வந்துடும். அதில் Google G O O G L E Google space விட்டு சிஹெச்ஆர் ஓஎம்இ அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா வந்துடும். அதிலே கீழே காட்டும், அதை கிளிக் பண்ணி ஓகே பண்ணிக்கோங்க. தெரியுதுங்களா? அப்டேட்னு கேட்குதுங்களா? இந்த ஆப்ஷனை அப்டேட் கொடுத்துக்குங்க. நீங்கள் இதை அப்டேட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் ஆயிரும்.
அப்டேட் ஆகிட்டுருக்குது, வெயிட் பண்ணுங்கள், அப்டேட் ஆயிரும். அப்டேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணோம்னா குயிக்காக ஓப்பன் ஆயிரும். அப்டேட் ஆயிடுச்சு. ஆ ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் ஆகுதுங்களா? இது மாதிரி தான் ஓப்பன் பண்ணிக்கணும். நீங்கள் மறுபடியும் வெளியே வந்துட்டு நம்மளோட இதில் my V three apps my V three apps my V three ஓப்பனில் தான் இருக்குது. நம்மளோட அட்மிட்டில் தான் இருக்குது. ஓப்பன் பண்ணோம்னா இந்த மாதிரி ப்ளூ கலரில் வந்து மேலே இன்ட்டு மார்க் வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். க்ளோஸ் மார்க் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை டச் பண்ணி உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணுங்கள். உங்களுக்கு இது லோடிங் ஆகி ஓப்பன் ஆயிரும். கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், அவ்வளோதான். லோடிங் ஆகி ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். திரும்பவும் இந்த இது வரத்துக்கு கொஞ்சம் பில்லிங் ஆகி வந்து கொஞ்சம் டைமிங் எடுத்துக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகுது. ஸ்பீடாக வேலை செய்யாது, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பண்ணணும். ஒரு three three second two ten five fifteen second ஆகுது. இப்போ பாருங்கள், மேலே டச் பண்ணி நமக்கான அட்வர்டைஸ்மெண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா வந்துடும்.
வணக்கம், என் பேர் முருகேசன்.
வணக்கம். ப்ளே ஸ்டோரில் மைவி த்ரெட்ஸ் ஆப் uninstall பண்ணவங்களுக்கு பக்கத்தில் வந்து ப்ளூடூத் மூலிமா மைவி த்ரெட்ஸ் ஆப்பை சென்ட் பண்ணிக்கலாம். மைவி த்ரெட்ஸ் ஆப் வந்து வச்சுருக்கிறவங்க ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் மேனேஜ் ஆப் அண்ட் டிவைஸ் அதை டச் பண்ணி கீழே வந்து ஷேர் ஆப் அப்படின்ட்டு மைவி த்ரெட்ஸ் ஆப் வச்சுருக்கிறவங்க ஷேர் ஆப் கொடுங்க. யாருக்கு தேவையோ அவங்க வந்து ரிசீவ் பக்கத்துலேயே ரிசீவ் இருக்குது, அவங்க ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் ரிசீவ் கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா சென்டு கொடுத்தீங்கன்னா நியர்பை டிவைஸ்க்கு ப்ளூடூத் மூலிமா ஆப்பை வந்து மாற்றிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். uninstall பண்ணவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. Thank you.